ஓம் நமோ நாராயணாய. தினம் ஒரு திருப்பாவை. திருப்பாவை பாசுரம் 10இன் பொருள் விளக்கத்தை கேட்கலாமா? முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பு இருந்ததின் பயனாக இப்பொழுது சொர்க்கம் போல சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்லக்கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, பேசவும் மாட்டாயோ? நறுமணம் வீசும் துளசியை தலைமேல் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோம்பிற்குரிய பலனை உடனே தருவான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணன் என்பவனை தூக்கத்திற்கு உதாரணமாகச் சொல்வார்கள். உன் தூக்கத்தை பார்த்தால் நீ அவனையும் தோற்கடித்துடுவாய் போல தெரிகிறதே. சோம்பல் திலகமே, கிடத்தற்கனிய அணிகலனே, எந்த தடுமாற்றமும் இல்லாமல் கதவை திறந்து வெளியே வா. யாராவது நன்றாக தூங்கினால் சரியான கும்பகர்ணன் என்று சொல்வோம். இது ஆண்டாள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகச் சொன்ன நகைச்சுவை என்பதை இந்த பாடல் தெளிவுபடுத்துகிறது. நகைச்சுவை உணர்வு ஆயுளை அதிகரிக்கும். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பார்கள். ஆண்டாள் நமக்கு திருப்பாவையின் மூலம் ஆயுள் விருத்தியை தந்திருக்கிறாள்.